Welcome to 5 Minute Videos. Television and youtubeல பெரிய அளவில் ஹிட்டான கான்செப்ட்ல ஒன்று பிராங்க் வீடியோஸ்னு தாராளமாகவே சொல்லலாம். ஆனால் இதுக்குமே ஒரு லிமிட் இருக்கு. காமெடியாக ஆரம்பிக்கப்படுற ஒரு பிராங்க் வீடியோ அந்த லிமிட்டை தாண்டும் போது அது ஏடாகூடமா முடியக்கூட வாய்ப்புகள் இருக்கு. அப்படி அமெரிக்காவில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு பிராங்க் ஒரு உயிர் போகவே காரணமா இருந்திருக்கு. அந்த நிகழ்வை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். பிராங்க் வீடியோஸ் டிவி சேனல் ஆரம்பிச்சு youtube சேனல்ஸ் வரைக்கும் பெரிய அளவில் ஹிட்டான ஒரு கான்செப்ட். இது உலகளவில் பிரபலமான ஒரு கான்செப்டும் கூட. இது எந்த அளவுக்கு வைரலான ஒரு கான்செப்டோ அதே மாதிரி இதுல பெரிய அளவிலான ரிஸ்க்கும் இல்லாம இல்லை. நமக்கு பெருசா வெளியே தெரிய வரலனாலும் பல சமயங்கள்ல இந்த பிராங்க் வீடியோஸ் பண்றவங்க பல இடங்கள்ல செமத்தையா வாங்கின நிகழ்வுகளும் இங்க நடந்திருக்குதான். ஒரு டைம் வரைக்குமே கூட ரேண்டமான பர்சன்ஸ் கிட்ட போய் இந்த மாதிரியான பிராங்க்ஸை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா ஒரு டைமுக்கு மேல ரேண்டம் பர்சன்ஸ் கிட்ட நடத்தப்படுற உண்மையான பிராங்க்ஸ் ரொம்பவே குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஃபேக்கா இவங்களே ஆட்களை செட் பண்ணி இந்த பிராங்க் வீடியோஸ்ல லிட்ரலி நடிக்க வச்சாங்க. இப்பவும் நடிக்க வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த இடத்துல நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல. பிராங்க் வீடியோஸ் மாதிரியே தான் கோல்ட் டிகர் வீடியோஸும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல ரொம்பவே பிரபலம். அந்த கோல்ட் டிகர் வீடியோஸ் எல்லாமே மேக்சிமம் பெய்ட் ஆக்டர்ஸை வச்சு தான் எடுக்கப்படும். இதுல பிராங்க் வீடியோஸை பத்தி மட்டும் இப்ப பேசணும்னா பெரும்பாலும் இவையெல்லாம் இப்போ ஃபேக்கா மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்காக உண்மையா யாருமே ரேண்டம் பீப்புளை வச்சு பிராங்க் பண்றதே இல்லைன்னு சொல்லிட முடியாது. அதோட பர்சன்டேஜ்ன்றது முன்ன கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதே மாதிரியான பிராங்க் வீடியோஸை ஷூட் பண்ணிட்டு இருந்த ஒரு யூடியூபர் தான் டிமோத்தி வில்க்ஸ். இவர் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு யூடியூபர். இவரோட சேனல் ஒரு பெரிய சேனல் கூட கிடையாது. அவரோட சேனல் இப்போ பிளாக் செய்யப்பட்டுடுச்சு. பட் அவரோட சேனல் லைவ்ல இருந்த சமயத்துல இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்கிட்டையும் சின்ன சின்ன பிராங்க் வீடியோஸும் செஞ்சு அதுல அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது 2021ஆம் ஆண்டோட பிப்ரவரி 8ஆம் தேதி ஒரு பிராங்க் வீடியோவை ஷூட் பண்றதுக்காக அமெரிக்காவோட நாஷ்வில்ல அவர் தங்கியிருந்த ஏரியாவுக்கு பக்கத்துல இருந்த அர்பன் ஏர்ன்ற ஒரு ஷாப்புக்கு போயிருக்காரு. அந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வெளியே வர்றவங்களை வச்சு பிராங்க் பண்ணி அதை வீடியோவா ஷூட் பண்ணி youtubeல அப்லோட் பண்ணலான்ற ஒரு பிளானோட பிப்ரவரி 8ஆம் தேதி இரவு இதுக்காக பிளான் செஞ்சிருக்காரு டிமோத்தி வில்க்ஸ். இந்த குறிப்பிட்ட அர்பன் ஏர் அவுட்லெட்ன்றது ஃபேமிலியா குழந்தைகளோட வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு போற ஒரு இடமா இருந்திருக்கு. இங்க தான் அன்னைக்கு நைட் 9:30 மணிக்கு பிராங்க் பண்றதுக்காக எல்லாத்தையுமே செட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு ஃபேமிலி அர்பன் ஏர்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வெளியே வந்திருக்காங்க. அப்போ இவங்க பிளான் பண்ண மாதிரி முகமூடி போட்டுக்கிட்டு கையில பெரிய கத்தியோட வெளியே வந்த ஃபேமிலி கிட்ட கொள்ளையடிக்கிற மாதிரி நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல சின்ன பசங்களோட வந்த அந்த ஃபேமிலி ரொம்பவே பயந்து போய் அவங்க கிட்ட இருந்த பிலாங்கிங்ஸை எல்லாம் எடுத்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் சில நிமிடங்கள் இது தொடர்ந்து இருந்தா கூட இது ஒரு பிராங்க்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் முடிச்சிருப்பாங்க. அண்ட் யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கண்டிப்பா ஏற்பட்டிருக்காது. ஆனா அந்த சமயத்துல தான் ஒரு ட்விஸ்ட் அங்க நடந்தது. என்ன இருக்குன்னா, பிராங்க் நடந்துகிட்டு இருக்கும் போதே அர்பன் ஏர்ல இருந்து மேலும் சில நபர்கள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அங்க நடந்துட்டு இருக்கிறது பிராங்க்னே தெரியாது. ஏன் அதுல மாட்டின ஃபேமிலிக்குமே அது பிராங்க்ன்றதே தெரியாது. இதுல இவங்களுக்கு பின்னாடி வந்த ஒருத்தர்கிட்ட துப்பாக்கி இருந்திருக்கு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அமெரிக்காவில் ஒருத்தர் கன் வச்சிருக்கிறதுக்கான அனுமதி இருக்கு. இதுக்கு எதிராக ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் போயிட்டு இருக்குன்றது வேற விஷயம். பட் இப்போதைக்கு அங்க இருக்க ஒரு அமெரிக்கன் சிட்டிசன் அவர் நினைச்சா ஒரு கன்னை வச்சுக்க முடியும். இதுல சிலர் ஒரு ஸ்போர்ட்டாவும் கலெக்ஷனாவும் கூட இந்த கன்னையெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. ஆனா சிலர் அவங்களோட சேஃப்டிக்காக இந்த கன்ஸை வாங்கி வச்சிருக்காங்க. அண்ட் இவங்க வெளியே போற சமயங்கள்ல இந்த கன்ஸை கேரி பண்ணிட்டு போற ஒரு பழக்கத்தையும் கொண்டிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் பிராங்க் நடந்த அந்த இடத்துலையும் இருந்திருக்காரு. வந்தவர் ஏதோ பிரச்சனை போல நினைச்சுக்கிட்டு அவர்கிட்ட இருந்த துப்பாக்கி எடுத்து பிராங்க் பண்ணிட்டு இருந்த நபர்களை நோக்கி சுட ஆரம்பிச்சிருக்காரு. இதுல டிமோத்தி வில்க்ஸ் என்ற 20 வயசு யூடியூபரோட மார்பிலேயே அந்த குண்டு பாஞ்சிருக்கு. இதனால சம்பவ இடத்திலேயே இறந்து போயிருக்காரு டிமோத்தி. இதெல்லாம் சில நொடிகள்லயே நடந்து முடிஞ்சிருக்கு. அவர் சுட்டதுக்கு அப்புறம் தான் டிமோத்தி கூட வந்த அந்த ஃப்ரெண்ட் பிராங்க்னு சத்தம் போட்டிருக்காரு. அப்போதான் துப்பாக்கி வச்சிருந்த நபர் சுடுவதையும் நிறுத்தி இருக்காரு. ஒருவேளை அதை மட்டும் அவர் சொல்லாம போயிருந்தா அவரையும் சுட்டிருக்க வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குன்னு சொல்றாங்க. இது சம்பந்தமா உடனடியா போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காங்க. அண்ட் கொஞ்ச நேரத்திலேயே போலீஸும் அங்க வந்திருக்காங்க. அவங்களும் அங்க இருந்த சுச்சுவேஷன் அனலைஸ் பண்ணிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம தான் இருந்திருக்காங்க. ஏன்னா டிமோத்தியை சுட்டவர் எங்கேயும் ஓடி போகல, போலீஸ் வர்ற வரைக்கும் அதே இடத்துல தான் இருந்திருக்காரு. அவர்கிட்ட விசாரிச்சப்போ இதை நான் வேணும்னு செய்யல, அவங்க பிராங்க் பண்ணிட்டு இருந்தது சத்தியமா எனக்கு தெரியவே தெரியாது, யாரோ ரெண்டு திருடங்க கத்திய வச்சுக்கிட்டு சின்ன பசங்க இருந்த ஃபேமிலியை மிரட்டிட்டு இருந்ததால ஏதோ பிரச்சனை போலன்னு நினைச்சுதான் நான் அவங்கள பார்த்து சுட்டேன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இதுல பிராங்க் பண்ணவங்க மேலையும் தப்பு இருக்குதான். Because ஒரு பிராங்கை பிரைவேட் பிளேஸ்ல பண்றதுக்கும் பப்ளிக் பிளேஸ்ல பண்றதுக்குமே நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அது பெய்ட் ஆக்டர்ஸை வச்சு ஷூட் பண்ணப்படுற வீடியோவா இருந்தாலும் சரி, இல்ல ரேண்டமா ஒரு ரியல் பர்சனை வச்சு பண்ணும்போதும் சரி, ஒரு பிரைவேட்டான ஏரியானா பெரிய அளவுல பிரச்சனை ஏற்படாது, சம்பவம் அதை மேனேஜ் பண்ணிக்க முடியும். பட் அதுவே பப்ளிக் பிளேஸ்ல பண்ணும்போது, அதுவும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய கத்தி மாதிரியான ஆயுதங்களை வச்சு பிராங்க் பண்ணும்போது அதுக்கான பேக்கப் ஆட்களை வச்சு தான் இதை கண்டிப்பா பண்ணணும். Because ஒரு டைம் மாதிரி இன்னொரு டைம் கண்டிப்பா இருக்காது. பப்ளிக்ல இருந்து யாராவது ஒருத்தர் இப்படி திடீர்னு ரியாக்ட் பண்ண வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இந்த கேஸை பத்தி படிக்கும் போதும் ஆல்மோஸ்ட் இதுதான் நடந்தும் இருக்கு. பிராங்க்ஸ்ன்றது ரொம்ப வருஷமாவே இங்க நடத்தப்பட்டு வர்ற ஒரு விஷயம் தான். அதெல்லாம் மேக்சிமம் அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணாத வகையில தான் இருக்கும். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னா ஜஸ்ட் ஃபார் லாஃப்ஸோட பிராங்க் வீடியோஸை சொல்லலாம். சிம்பிளாவும் இருக்கும், அதே நேரத்துல நம்மளை சிரிக்க வைக்கிற மாதிரியும் இருக்கும். இவங்க ரொம்ப வருஷமாவே டெலிவிஷன்ல பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரிதான் 2010 வரைக்குமே கூட இருந்திருக்கு. அந்த டைம்ல எல்லாம் வயலண்டான பிராங்க்ஸ் பண்றதெல்லாம் பெரும்பாலும் நடக்கவே நடக்காது. ஆனா 2013 டிஎம் பிராங்க்ஸ்னு ஒருத்தன் வந்தான். அவனும் பிராங்க் வீடியோஸ் பண்ற ஒரு சேனல் தான். ஆனா அந்த பிராங்க் வீடியோஸ் நைட் டைம்ல தனியா வர்றவங்களை கிளவுன் வேஷம் போட்டுக்கிட்டு பயமுறுத்துற மாதிரியான கண்டென்ட்ஸை இவன் பண்ண ஆரம்பிச்சான். அண்ட் இவங்களோட வீடியோஸ் ரொம்பவே பாப்புலரான வீடியோஸாவும் மாற ஆரம்பிச்சது. கண்டிப்பா முதல் முறை பார்க்கும்போது அது காமெடியா இருக்கும் தான். பட் பல நேரங்கள்ல இவங்க ரொம்ப ஓவரா போறாங்களோன்னு கூட நம்மளை யோசிக்க வைக்கும். இன்னமும் அந்த சேனல் youtube ல இருக்கு, விருப்பம் இருந்தா செக் பண்ணி பாருங்க. இந்த டிஎம் பிராங்க்ஸ் தான் வயலண்ட் பிராங்க்ஸ்ன்ற ஒரு விஷயத்தை எனக்கு தெரிஞ்சு youtube ல பெரிய அளவுல ட்ரெண்ட் பண்ண ஒரு சேனல். 10 வருஷத்துக்கு முன்னாடியே 10 மில்லியன் 20 மில்லியன் வியூஸ் எல்லாம் இவங்களோட வீடியோஸ் அசால்ட்டா டச் பண்ணியிருக்கு. இதுக்கப்புறம் இதே பேட்டர்னை மையப்படுத்தி நிறைய பேர் வயலண்ட் பிராங்க்ஸை வீடியோ கண்டென்ட்டா மேக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது ஆயுதங்களை வச்சு நைட் டைம்ல தனியா வர்றவங்க கிட்ட பிராங்க் பண்றது, ஒரு குறிப்பிட்ட ரேஸை மையமா வச்சு அவங்கள அபியூஸ் பண்ற மாதிரி பிராங்க் பண்றதுன்னு கொஞ்சம் கொஞ்சமா லிமிட்டை தாண்ட ஆரம்பிச்சாங்க இந்த மாதிரி பிராங்க் வீடியோ ஷூட் பண்றவங்க எல்லாமே. அந்த வீடியோஸ் எல்லாம் ஒரு டைம்ல பெரிய அளவிலான வியூஸையும் ஜெனரேட் பண்ணுச்சு. அண்ட் youtube குள்ள மக்கள் வந்ததுக்கான காரணங்கள்ல அதுவும் குறிப்பா யங் பீப்புள் வந்ததுக்கு இதுவும் ஒரு காரணம்னு சொல்லலாம். பட் சர்டன் டைமுக்கு மேல அடுத்து என்ன பண்றதுன்னு வரும்போது they started to go extreme levels. இதனால பல சமயங்கள்ல உயிருக்கு ஆபத்தான சுச்சுவேஷன்ல கூட அவங்க மாட்ட ஆரம்பிச்சாங்க. ஒரு டைமுக்கு மேல பப்ளிக்ல இருந்தே இந்த மாதிரியான பிராங்க்ஸுக்கு எதிரான குரல்கள் வர ஆரம்பிச்சது. சில நாடுகள்லயுமே இந்த மாதிரியான பிராங்க்ஸ் பண்றது தண்டனைக்குரிய குற்றமாவும் அறிவிக்கப்பட்டுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல youtube உமே இந்த மாதிரி வயலண்டான முறையில மேற்கொள்ளப்படுற பிராங்க் வீடியோஸை பேன் பண்ண ஆரம்பிச்சாங்க. பேன் மீன்ஸ் அந்த வீடியோக்கான மானிட்டைசேஷனை கட் பண்ண ஆரம்பிச்சாங்க. மானிட்டரி பெனிஃபிட்ஸ் கிடைக்காதுன்னதும் இந்த மாதிரியான வீடியோஸ் பப்ளிஷ் ஆகிறது சில மாதங்கள்ல குறைவும் ஆரம்பிச்சது. இப்பவும் இந்த மாதிரியான பிராங்க் வீடியோஸ் பண்றவங்க இருக்காங்க தான். அவங்களுடைய மானிட்டரி பெனிஃபிட்டா இருக்க வாய்ப்பில்லை. பட் அதன் மூலமா கிடைக்கிற ரீச்ன்றது கண்டிப்பா அவங்களுக்கு வேற விதங்கள்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரியான பிராங்க் வீடியோஸை அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வீடியோவை தான் ஷூட் பண்ண நினைச்சிருக்காரு டிமோத்தி வில்க்ஸ். பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த பிராங்க் அவரோட உயிர் போகவே காரணமா இருந்துருச்சு. டிம்ம சுட்டவரும் வேணும்னே நான் அவரை சுடல, தற்காப்புக்காக தான் சுட்டேன்னு சொன்னதால அவரையும் அரெஸ்ட் பண்ண முடியாம போச்சு. இந்த ஒரு நிகழ்வுன்றது 2021 சமயத்துல ஒரு பெரிய விஷயமாவும் பேசப்பட்டிருக்கு. அண்ட் இனிமேலாவது இந்த மாதிரியான தவறுகள் நடக்காம இருந்தா சரிதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.